மாட்டு வண்டிய கட்டிக்கிட்டு சாரதா குடும்பம் வனபோஜனத்துக்கு போச்சு. ரமேஷ் மாட்ட கயிறுல கட்டிக்கிட்டு முன்னாடி நடந்தான். வண்டியில பிரசாதும் குழந்தைங்களும் உட்கார்ந்துகிட்டு வந்தாங்க. வண்டிக்கு பின்னாடி மாமியார் மருமக சாரதா Anamika நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அத்த, என் நாத்தனார் ஹேமலதா வர்ற வரைக்கும் வீட்லயே இருந்திருந்திருக்கலாம் அத்த. அவ வராம நம்ம மட்டும் போறது நல்லா இருக்காதுல்ல. எனக்கு மட்டும் என் பொண்ணு இல்லாம வனபோஜனத்துக்கு போறதுக்கு ஆசையா என்ன? ஆனா அப்பா புள்ள பேச்சுக்கு எதிர் பேச்சு பேச முடியாதே. உன் மாமனார் வேற ஊரே வனபோஜனத்துக்கு கிளம்பி போயிடுச்சு, நம்ம ஒரு குடும்பம் மட்டும்தான் நிக்குதுன்னு இனி வீட்லயே சமைச்சு சாப்பிடலான்னு கிண்டலா பேசிக்கிட்டு இருந்தத நீயும் பார்த்தல்ல? ஆமா அத்த, மாமா கொஞ்சம் கோவமா தான் இருந்தாரு. எனக்கே பயம் வந்துருச்சுன்னா பாருங்க. நான் குடும்பம் நடத்த வந்த காலத்துல இருந்தே இப்படி தாண்டிமா. அவர் கோவப்பட்டாருன்னா யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு. எதிர் பேச்சு பேசுனா பல்லு உடையும், தாடை நகரும். எதுக்கு இந்த தலைவலின்னு அவர் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். இப்படி சரின்னு சொல்லி சொல்லிதான் ரமேஷையும் ஹேமலதாவையும் பெத்தேன். ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் பண்ணேன். உனக்கு ரெண்டு புள்ளைங்களை கொடுத்த கடவுள் ஹேமலதாவுக்கு ஒரே ஒரு புள்ளையாவது கொடுத்து இருந்திருக்கலாம். கவலைப்படாதீங்க அத்த, அவளுக்கு சின்ன வயசு தானே, எல்லாம் நல்லா நடக்கும். அந்த நல்ல செய்திய கேட்க நானும் ரொம்ப நாளா ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். அத்த, ஹேமலதா வர்ற வரைக்கும் நம்ம வனபோஜனத்துக்கு போக வேண்டான்னு கொஞ்சம் மாமா கிட்ட கடினமா சொல்லிருக்கலாம்ல. ரமேஷ் இந்த அம்மா புள்ள இல்லம்மா, அப்பா புள்ள. நம்ம ஏதாவது சொன்னா போதும், உடனே அவங்க அப்பா கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடுவான். அப்புறம் உங்க மாமா வந்து காதுல இருந்து ரத்தம் வர்ற வரைக்கும் உபன்யாசம் பண்ணுவாரு. எதுக்கு நமக்கு தலைவலி? வா, ஹேமலதா வீட்டுக்கு வந்ததும் ஃபோன் பண்ணுவா, யாராவது ஒருத்தர் போய் கூட்டிட்டு வருவோம். ஃபோனுன்னதும் ஞாபகம் வருது அத்த, காலையில இருந்து ஹேமலதா சேகர் அண்ணன் ஃபோனு வேலை செய்யல. எத்தனை தடவை பண்ணாலும் நாட் ரீச்சபிள்னு வருதே தவிர கால் கனெக்டே ஆக மாட்டேங்குது. ஆமா மருமகளே, நான் கூட 2-3 தடவை முயற்சி பண்ணி பார்த்தேன். நீ சொன்னதை தான் சொல்லி கட் ஆயிடுச்சு. அப்புறம் நான் மறுபடியும் பண்ணல. வரேன்னு சொல்லிருக்காங்கல்ல, எப்படியோ வருவாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்களே போய் கூட்டிட்டு வரட்டும். அத்த, இன்னைக்கு நானும் அவளும் சேர்ந்து மசாலா keema பண்ணலான்னு இருக்கோம். முதல்ல அவ வரட்டும்மா. வந்ததுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரையும் கேட்கணும், இவங்க ஒத்துக்கணும். அப்பதானே நீயும் அவளும் சேர்ந்து மசாலா கீமாவை செய்ய முடியும். பகல் கனவு இப்பவே காணாதடிமா. பகல் கனவு இல்ல அத்த, இது நிஜமாகும்னு நான் கண்டிப்பா நம்புறேன். என் நாத்தனார் ஹேமலதா வரட்டும். அவ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப புடிச்ச மசாலா கீமாவை அவ கையாலே செய்ய சொல்றேன். வயிறார சாப்பிடுறேன்.
அவ கையால மசாலா கீமாவை செய்யறதுக்கு முன்னாடியே உங்க மாமனாரையும் கொஞ்சம் கேளுமா. அவங்க மூளையில எப்ப எது ஓடும்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். ஒத்துக்கிட்டா ஹேமலதாவை செய்ய சொல்லலாம், வேணானா அமைதியா இரு. சரிங்க அத்த, எது இருந்தாலும் ஹேமலதா வந்ததுக்கு அப்புறம் தானே செய்ய முடியும். இப்ப அவ வரான்னு நினைச்சா போறோம், அப்படி இல்லல்ல. இப்படி மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டே வண்டி பின்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. வண்டியில உட்கார்ந்துகிட்டு இருந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் தன்னோட தாத்தா கிட்டயும் தன்னோட அத்தை ஹேமலதாவை பத்தி கேட்டாங்க. தாத்தா, அத்தை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கிளம்புறோம், இது ஒன்னும் நல்லா இல்ல. ஆமா தாத்தா, அத்தை வர்ற வரைக்கும் நம்ம வீட்லயே இருந்திருக்கலாம்.
உங்க அத்தை கிட்ட கார் இருக்கு. அவங்க கார்ல வருவாங்க. நம்ம முன்னாடியே நிலத்துக்கு போய் ஏற்பாடு பண்ணுவோம், சரியா?
சரிங்க தாத்தா. தாத்தா, எங்க அத்தை கையால எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மசாலா keema செய்ய சொல்லுவோம். இன்னைக்கு வனபோஜன பண்டிகைல எங்களை எதுவும் சொல்லக்கூடாது. அத்தை எங்களுக்கு மசாலா keema செய்வாங்க, நாங்க சாப்பிடுவோம்.
சரி பசங்களா, நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு நமக்கு பண்டிகை. உங்க அத்தை வந்து உங்களுக்கு புடிச்ச மசாலா கீமாவ செய்ய சொல்லி சாப்பிடுங்க. நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ஒண்ணு சொல்லவா? என் பொண்ணு செய்யற மசாலா கீமாவ எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். அதனால தான் மசாலா keema செய்யறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். அவ கண்டிப்பா வருவா, நமக்கு புடிச்ச மசாலா கீமாவ செஞ்சு தருவா.
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஐயா அத்தை வராங்களே, எங்களுக்கு பிடிச்ச மசாலா கீமாவை செஞ்சு தருவாங்களே அப்படின்னு சத்தம் போட்டாங்க. அந்த சத்தத்தை கேட்டு மாமியார் மருமக சந்தோஷப்பட்டு ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அப்போ தன்னோட பொண்ணு ஹேமலதா வராங்கிறது அவங்களுக்கு உறுதியாச்சு. நாத்தனார் ஹேமலதா வரான்னு அனாமிகாவும் சந்தோஷப்பட்டா. பச்சை பசேல்னு இருந்த வயல்வெளியில மாட்டு வண்டிய ஓட்டிக்கிட்டு வந்து நிப்பாட்டினாங்க. குழந்தைங்க இறங்குனாங்க. சாரதாவும் அனாமிகாவும் மரத்தடிக்கு போனாங்க.
சாரதா, மாட்டு வண்டியில இருக்க பொருளை எல்லாம் கீழே இறக்கி வைங்க.
சரிங்க, இப்பவே பண்றோம்.
தம்பி ரமேஷா, மாடுகளை கொண்டு போய் புல்லு இருக்க இடத்துல கட்டு. அதுங்க புல்ல செத்த மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். இன்னைக்கு அதுங்களுக்கும் பண்டிகை தானே. சரிங்கப்பா, இப்பவே இதுங்களை கூட்டிட்டு போய் கட்டி போட்டு வரேன்
அப்படின்னு சொல்லி மாடுகளை அங்கிருந்து ரமேஷ் கூட்டிட்டு போனான். சாரதாவும் அனாமிகாவும் சேர்ந்து மாட்டு வண்டியில இருந்து பொருட்கள் எல்லாத்தையும் கீழே இறக்குனாங்க.
சாரதா, நான் போய் அடுப்ப மூட்டிக்கிட்டு இருக்கேன். நீயும் மருமகளும் போய் தண்ணி கொண்டு வாங்க.
ஆ சரிங்க, நானும் மருமகளும் இப்பவே போறோம் அப்படின்னு ரெண்டு குடத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்ச தூரத்துல இருக்கிற குளத்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ரமேஷ் மாடுகளை கொண்டு போய் புல்லு மேய கட்டி போட்டான். பிரசாத் அடுப்ப மூட்டினாரு, கட்டையெல்லாம் வச்சாரு. பசங்க மரத்துல இருந்த ஊஞ்சல்ல உட்காந்து ஆடினாங்க. சாரதாவும் அனாமிகாவும் தண்ணிய கொண்டு வந்தாங்க.
கரெக்டா ஒரு கார் வந்துச்சு. எல்லாரும் சந்தோஷமா ஹேமலதா வந்துட்டான்னு காரையே பார்த்தாங்க. நினைச்ச மாதிரியே கார்ல இருந்து ஹேமலதாவும் அவளோட கணவனும் வந்தாங்க. ரெண்டு பேரையும் பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அன்பா வணக்கம் சொன்னாங்க. ரமேஷ் ரெண்டு நாற்காலிய கொண்டு வந்து போட்டான்.
தங்கச்சி, மச்சான் வந்து உட்காருங்க
அப்படின்னு சொன்னதும் வந்து உட்கார்ந்தாங்க. அத்தைய பார்த்துட்டு குழந்தைங்களும் அங்க வந்தாங்க. ஹேமலதா குழந்தைங்களுக்காக கொண்டு வந்து பழத்தை கொடுத்தா. அதை கொண்டு போய் குழந்தைங்க வண்டியில உட்கார்ந்து சாப்பிட்டாங்க.
டே ரமேஷா, சமையல நாங்க பாத்துக்கறோம். நீ மச்சான கால்வாக்கு கொண்டு போ. அங்க பனை மரத்துல கல்லு இருக்கும். ரெண்டு கல்லு நிறைய குடிங்க. அதுக்குள்ள சமையல் ஆயிடும். நீங்களும் வந்ததுக்கு அப்புறமா நம்ம எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடலாம். சரிங்கப்பா, வரீங்களா மச்சான்? அப்படியே போலாம்
அப்படின்னு சொல்லி ஷேகர அங்கிருந்து கூட்டிக்கிட்டு போனா ரமேஷ். ஏ ஹேமலதா, இன்னைக்கு நீ எங்க எல்லாருக்காகவும் மசாலா கீமாவை செஞ்சாகணும். அதுக்காக தான் நானு, குழந்தைங்க, மாமா, அவரு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? கண்டிப்பா செய்யறேன் அண்ணி. நான் செய்யும்போது நீங்களும் பாருங்க. அதை கத்துக்கிட்டு நல்ல இடமா பார்த்து அதை வியாபாரமா பண்ணுங்க. அது நல்லா விக்கும் தெரியுமா? உங்களுக்கும் நல்ல வியாபாரம் நடக்கும். நிறைய லாபத்தோட பணம் கூட கிடைக்கும். இது நல்ல ஐடியாவா இருக்கே. ஆமாமா, உனக்கு தெரிஞ்ச அந்த மசாலா கீமாவை இவளுக்கு சொல்லிக் கொடு. நாங்க வியாபாரம் பண்ணிக்கிறோம். ஆ சரிங்கம்மா. மட்டன் keema கொண்டு வந்தீங்கல்ல? எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். இப்ப நீ அதை செய்யறது மட்டும்தான் பாக்கி.
எல்லாம் தயாராதான் இருக்குமா. சாரதா, குழந்தைக்கு உதவி பண்ணுங்க
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு பிரசாத். சாரதாவும் Anamika வும் உதவி பண்ணும்போது விறகடுப்புல ஹேமலதா மசாலா கீமாவை செஞ்சுக்கிட்டு இருந்தா. Anamika அதை பார்த்து கத்துக்கிட்டா. அப்புறம் ரமேஷும் சேகரும் ஒரு நிலத்துல உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு கல்லு குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. சாயந்தர சமயம் ஆன உடனேயே பச்சை பசேல்னு மரத்தடியில உட்கார்ந்து எல்லாரும் சந்தோஷமா மசாலா கீமாவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா, அம்மா, அப்பா, நாங்க கிளம்புறோம்ப்பா. என்னம்மா இது, வீட்டுக்கு வரலையா?
அத்த, கொஞ்சம் வேலை இருக்கு, இன்னொரு நாளைக்கு வரோம். வரட்டா மாமா? சரிங்க மாப்பிள்ள, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க
அப்படின்னு சொன்னதும் ஹேமலதாவும் சேகரும் கிளம்பி போயிட்டாங்க. சாரதா குடும்பம் சாமான்களை எல்லாம் வண்டியில வச்சுக்கிட்டு இருட்டும் போது மாட்டு வண்டியில திரும்ப வீட்டுக்கு போனாங்க. மறுநாள் காலையில, அத்தை, மாமா, நான் ஹேமலதா கிட்ட மசாலா keema எப்படி செய்யறதுன்னு கத்துக்கிட்டேன். நீங்க எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நானும் மசாலா keema வியாபாரத்தை செய்வேன். பணம் கூட சம்பாரிப்பேன். என்ன சொல்றீங்க மாமா?
நல்ல யோசனை தான் செஞ்சிருக்கம்மா. நீ கொஞ்சம் கூட தாமதிக்காத, அந்த மசாலா keema வியாபாரத்தை ஆரம்பி. வேணும்னா சாரதாவும் உதவி பண்ணுவா.
கண்டிப்பா உதவி செய்வேங்க. நீங்க சொன்ன மாதிரி மருமக பிசினஸ்ல இத தயார் பண்றதுக்கு நான் கூட வியாபாரத்துல உதவியா இருக்கேன்.
சரி சரி, போங்க, நல்லபடியா வியாபாரம் பண்ணுங்க
அப்படின்னு சொன்னதும் மாமியார் மருமக சாரதா Anamika அதே ஊர்ல ஒரு மரத்தடியில மசாலா keema வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க.
அந்த ஊர்க்காரங்களுக்கு Anamika தயார் பண்ற மசாலா keema வியாபாரம் ரொம்ப புடிச்சுது. அது மட்டும் இல்ல, அவ தயார் பண்ணி வித்துக்கிட்டு இருக்க மசாலா கீமாவோட ருசியும் அந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப புடிச்சுது. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் Anamika தயார் பண்ற ருசியான மசாலா கீமாவை டேஸ்ட் பண்றதுக்கு வந்துகிட்டே இருந்தாங்க. ஊர்ல Anamika வோட வியாபாரத்துக்கு நல்ல டிமாண்ட் கிடைச்சுது. இப்படி மசாலா keema வியாபாரத்தை செஞ்சு மாமியாரும் மருமகளும் பணம் சம்பாரிச்சாங்க. அதனால பிரசாதும் ரமேஷும் கூட ரெண்டு பேருக்கும் ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க. மருமக Anamika ஒரு பங்க்சர் ஷாப்ல உட்காந்துக்கிட்டு, கடைய திறந்து 2-3 மணி நேரம் ஆகுது, இன்னும் ஒரு பங்க்சர் கூட வரவே இல்ல. காத்தடிக்க கூட யாரும் வரல. ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கலான்னு பார்த்தா என்ன வாழ்க்கையோ இது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஸ்வேதா ஸ்கூட்டியோட வந்தா. என்னாச்சு மேடம், பஞ்சர் ஆயிடுச்சா இல்ல காத்தடிக்கணுமா? பங்க்சர்னா 50 ரூபாய் ஆகும், காத்தடிக்கணும்னா 10 ரூபாய் ஆகும். சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்? காத்து இல்லையா இல்ல பங்க்சரான்னு எனக்கு தெரியல, நீங்க தான் பாக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்கூட்டியோட ஸ்டாண்ட போட்டு நின்னா. Anamika என்ன ஆச்சுன்னு பார்த்தா. ஸ்வேதா போய் சேர்ல உட்காந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா. இன்னும் இல்லடி, ஸ்கூலுக்கு தான் போய்கிட்டு இருக்க. வர்ற வழியில என்ன ஆச்சுன்னு தெரியல, ஸ்கூட்டர்ல பங்க்சர் ஆயிடுச்சு. இதோ பங்க்சர் கடையில உட்காந்து பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டிஃபன் டப்பாவை எடுத்துக்கிட்டு சாரதா வந்தாங்க. உட்கார்ந்திருந்த ஸ்வேதாவை ஒரு மாதிரி பார்த்தாங்க. Anamika வுக்கு அவங்க பார்வையோட அர்த்தம் தெரிஞ்சிருச்சு. உடனே ஸ்வேதாவை பாத்துக்கிட்டு இருந்தா. மேடம், கொஞ்சம் ஸ்கூட்டி கிட்ட வர முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, நான் வரமாட்டேன், நான் இங்கேயே உட்காந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க போறேன். நீ உன் வேலைய பாரு, சீக்கிரமா பாரு, நான் சீக்கிரமா ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னதும் Anamika சாரதாவை பார்த்தா. சாரதா கோபமா Anamika வை முறைச்சாங்க. பயந்துகிட்டு மனசுக்குள்ளாரையே நினைச்சா, டைனோசர் மாதிரி இவ்ளோ பெரிய கண்ணை வச்சுக்கிட்டு எப்படி பாக்குது பாரு. இப்ப இந்த பொண்ணு மட்டும் நாற்காலியில இருந்து எந்திரிக்கலனா எனக்கு வீட்ல ராத்திரி 12 மணி வரைக்கும் பூஜை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த பொண்ண அங்கிருந்து எழுப்பணும் அப்படின்னு நினைச்சு சும்மா வெளிய மட்டும், மேடம் கொஞ்சம் இங்க வரீங்களா, ஸ்கூட்டிய ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் மறுபடியும் பண்றேன், வைக்கிறேன், ஸ்கூட்டி ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு போன்ல சொல்லிட்டு ஸ்கூட்டி கிட்ட வந்தா ஸ்வேதா. அத பார்த்த சாரதா மௌனமா போய் உட்கார்ந்தாங்க. ஸ்வேதா பணத்தை கொடுத்துட்டு ரெடியான ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து கிளம்புனா. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு Anamika சாரதா கிட்ட வந்தா. கையில இருந்த பணத்தை சாரதா கிட்ட கொடுத்தா. இந்த சம்பாத்தியத்துல உனக்கோ இல்லனா உன் குழந்தைங்களுக்கோ சாப்பாடு போட முடியுமா? இல்லனா அந்த குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுமா? சொல்லு, இந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண சொல்ற? அத்த, இன்னைக்கு காலையில இருந்து டல்லா இருக்கு. காலையில இருந்து ஒரு ஸ்கூட்டர் வரல. வந்ததே இந்த ஒரு ஸ்கூட்டி தான். இருட்டுறதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்குல்ல.
சரி சரி, நான் இப்ப கிளம்புறேன். இந்தா, உனக்காக பழையதும் பச்சை மிளகாவும் எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு கூட பழைய சாதம் தானா? உன் குழந்தைங்க கீரை காய்கறி எல்லாம் சாப்பிடணும்னா நீ இந்த பழையதை தான் சாப்பிடணும். நீயும் காய்கறி பழம் எல்லாம் சாப்பிடணும்னு நினைச்சா நிறைய பணம் சம்பாரி. சரிங்க அத்தை, என்னை பத்தி என்ன கவலை? குழந்தைங்களுக்கு நல்ல காய்கறி கொடுக்கறீங்கல்ல, அதுவே போதும் அத்தை. நீ நல்லா சம்பாரிச்சாதான் உனக்கு நல்ல வாழ்க்கையும் நல்ல சோறும் கிடைக்கும். இல்லனா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. Anamika அங்கேயே உட்காந்துக்கிட்டு ஏதாவது வண்டி வந்தா நல்லா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. வாசல்ல நாற்காலியில உட்கார்ந்திருந்த பிரசாத் சாரதாவை பார்த்து,
சாரதா, நீ என்ன பண்றன்றது உனக்கு கொஞ்சமாவது புரியுதா?
புரியுது. நான் செய்யணும்னு நினைக்கிறத என்ன செய்ய விடுங்க. பார்க்க பிடிக்கலன்னா நீங்களும் உங்க மருமக கூட போய் அவளுக்கு உதவி பண்ணுங்க. அதை விட்டுட்டு என்ன தடுக்கணும்னெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. அப்புறம் அது உங்களுக்கே கெட்டதாயிடும்.
புள்ள நம்ம மேல இருக்க நம்பிக்கையில அவ பொண்டாட்டியையும் குழந்தைங்களையும் நம்ம கிட்ட விட்டுட்டு எங்கேயோ வேலை செய்ய போயிருக்கான். பணத்தையும் அனுப்பிக்கிட்டே இருக்கான். ஆனா இங்க நீயோ மருமக கையில பஞ்சர் கடைய வச்சு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க. அது மட்டுமா, சாப்பாடும் போடுறது கிடையாது.
புள்ள சம்பாரிச்சு அனுப்புற பணத்தை வச்சு தானே நானு குழந்தைங்களுக்கு படிப்பு, துணிமணி வாங்கி கொடுத்து நல்ல சாப்பாடும் போடுறேன், ஃபீஸ் கூட கட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேல என்ன பண்ண சொல்றீங்க?
சரி, மருமக என்ன பாவம் பண்ணா? எதுக்காக நீ அவள இவ்ளோ கஷ்டப்படுத்தி வேலை செய்ய வைக்கிற?
நான் சொன்னாலும் இப்போதைக்கு உங்களுக்கு எதுவும் புரியாது. உங்களுக்கு புரியுற அளவுக்கு என்னால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உள்ள போயிட்டாங்க.
நீ செய்யற பாவத்துக்கு பதில் சொல்லி ஆகணும் சாரதா. மருமகளை இந்த பாடுபடுத்துறியே, கடைசில அவள நம்பிதான் நீ இருக்க போற
அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. பஞ்சர் ஷாப்ல உட்கார்ந்துட்டு இருந்த Anamika செய்ய வேலை இல்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவளோட செல்போன் அடிச்சுது. நம்பரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவரு ஃபோன் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி போனை எடுத்தா. கடல் மார்க்கத்துல நின்னுக்கிட்டு ரமேஷ் பேசினான்.
ஹலோ Anamika, எப்படி இருக்கம்மா?
நாங்க எல்லாரும் இங்க நல்லா இருக்கோங்க. நீங்க அங்க எப்படி இருக்கீங்க? வேலையெல்லாம் எப்படி போகுது?
நான் நல்லா இருக்கேன். நான் செய்யற வேலையும் இங்க நல்லா தான் இருக்கு Anamika. என்னை பத்தி நீங்க யாரும் கவலைப்பட தேவையில்ல. நான் இங்க ரொம்ப நல்லா இருக்கேன். பணம் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அம்மா உன்கிட்ட சொல்றாங்கல்ல?
சொல்றாங்கங்க. அத்தை என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவாங்க? ஆனா இந்த குழந்தைங்க தான் உங்களை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸ்கூல்ல இருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட அப்பாங்க வந்து அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு ரொம்ப சோகமா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் ஏதோ ஒன்னு சொல்லி பசங்கள சமாதானப்படுத்துறேன். ஆனா குழந்தைங்க அப்பா அப்பான்னு துன்பப்பட்டுக்கிட்டு அப்படியே தூங்கிடுறாங்க.
எனக்கு கூட அங்க வரணும்னு தோணுது Anamika.
உங்க கூடவே இருக்கணும்னு தோணுது. ஆனா என்னால இங்க வர முடியாத நிலைமை. 2-3 மாசத்துல நான் மொத்த வேலையும் சீக்கிரமா முடிக்க போறேன். அதுக்கப்புறம் நான் வந்துடுறேன். வேற எங்கேயும் போகாம உங்களோட மட்டுமே இருக்க போறேன். உங்கள நல்லா பாத்துக்கறேன்.
சரிங்க, நீங்க வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதையே பண்ணுவோம் அப்படின்னு Anamika பேசிட்டு இருக்கும்போது ஸ்வேதா மறுபடியும் ஸ்கூட்டிய கோபமா தள்ளிக்கிட்டு வந்தா. Anamika போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்தையும் மறந்து போய், பணத்தை மட்டும் சரியா வாங்கிக்கிட்டல, அதுக்கு தகுந்த மாதிரி பஞ்சர் போட்டியா? கொஞ்சம் தூரம்தான் போனேன், மறுபடியும் காத்து இறங்கிடுச்சு. என்னம்மா இது, இப்படிதான் பஞ்சர் ஓட்டுவியா அப்படின்னு கத்துனா. ரமேஷ் அது எல்லாத்தையும் போன்ல கேட்டுட்டான்.
Anamika, யார் கத்துறது? நீ பங்க்சர் ஷாப்பா நடத்திக்கிட்டு இருக்க? Anamika, ஹலோ.
நான் உங்ககிட்ட மறுபடியும் பேசுறேங்க அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணினா Anamika. இங்க பாரு, உன்கிட்ட பங்க்சர் ஒட்டிட்டேன்ற நம்பிக்கையில லாங் ட்ரிப்பு பிளான் பண்ண, எல்லாமே இப்ப சொதப்பிடுச்சு. உனக்கு பங்க்சர் ஒட்ட தெரியலனா இந்த மாதிரி ஒரு கடைய திறந்து வச்சுக்கிட்டு எதுக்குமா உட்காந்துக்கிட்டு எங்க உயிரை வாங்குற? வர்ற வேலைய மட்டும் பாக்கறதானே. இப்ப நான் இருக்க கோவத்துக்கு என் தலையில ஒரு முட்டைய உடைச்சு ஊத்துனேனா ஆம்லெட் ஆயிடும், அப்படி இருக்கேன். அதையும் எடுத்து வித்து பணமாக்கிடு. ஆவேசப்படாதீங்க மேடம், ஏதோ தப்பு நடந்திருக்கு. இதோ நான் இப்பவே பாத்துடுறேன். நீங்க இப்படி உட்காந்து போன்ல பேசிட்டு இருங்க அப்படின்னு சொன்னதும் ஸ்வேதா உட்காந்து போன் பேசிக்கிட்டு இருந்தா. 10 நிமிஷம் கழிச்சு வந்து Anamika வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னா. ஸ்வேதா ஸ்கூட்டிய ஓட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனா. இனிமே இந்த பங்க்சர் ஷாப்ப நம்பி ஒன்னும் வேலைக்காகாது. பணமும் சரியா வர்றது இல்ல. இந்த மேடம் சொன்ன மாதிரி பேசாம நாம ஒரு முட்டை ஆம்லெட் கடைய போட்டா என்ன? முட்டை தான் எல்லாருக்கும் பிடிக்குமே. ஒவ்வொரு முட்டையையும் 10 ரூபாய்க்கு ஆம்லெட் போட்டு வித்தோம்னா கொஞ்சம் பணம் கிடைக்கும். அதுக்கு வண்டி வேணுமே, சைக்கிள் இருந்தா போதும்ல அப்படின்னு நினைச்சு தன்னோட கடையில இருந்த பழைய சைக்கிள் ஒன்னை எடுத்து தொடச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு பலகைய கூட ஏற்பாடு பண்ணி பின்னாடி வச்சான். இப்போ அத்தை கிட்ட போய் கொஞ்சம் பணத்தை கடனா வாங்கணும், ஆம்லெட் கடைய பத்தி அவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு கடைய மூடிட்டு அவளோட சைக்கிள்லயே உட்காந்து போய்கிட்டு இருந்தா. மாமியார் வீட்ல தனியா இருந்தாங்க. என்னம்மா மருமகளே, கடைய அதுக்குள்ள மூடிட்டியா? வீட்டுக்கு வந்து நிக்கிறேன். அத்த, இனிமே நான் பங்க்சர் ஷாப்ப நடத்த மாட்டேன். கழுத மேய்க்க போறியா? இல்ல அத்த, சைக்கிள்ல எக் ஆம்லெட் போட்டு விக்கலாம்னு நினைக்கிறேன். சைக்கிள்ல ஆம்லெட் வியாபாரமா? எப்படி பண்ணுவ அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika விவரமா சொன்னா. எவ்ளோ செலவு பண்ணணும், எவ்ளோ வரவு வரும் எல்லாத்தையும் சொன்னா. அத கேட்டதும் சாரதா பிரகாசமாயிட்டாங்க. தரண்டிம்மா, உனக்கு எவ்ளோ பணம் வேணுமோ அவ்ளோ பணத்தை தரேன். எல்லாத்தையும் வாங்கி அந்த சைக்கிள் மேல கோழி முட்டை வியாபாரத்தை நல்லா நல்லபடியா பண்ணுமா அப்படின்னு சொல்லி பணத்தையும் கொடுத்தாங்க.
Anamika அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் வியாபாரம் பண்ண தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தா. மொத நாள் சைக்கிள் முன்னாடி தேங்காவை உடைச்சு Anamika சந்தோஷமா வீட்டை விட்டு கிளம்பி மார்க்கெட் சென்டருக்கு வந்து சேர்ந்தா. அங்க ஒரு இடத்துல சைக்கிளை நிப்பாட்டிட்டு கமகமன்னு வாசனை வர ஆம்லெட் போட்டா. வாங்க ஐயா வாங்க, சைக்கிள் ஆம்லெட்ட சாப்பிட்டு பாருங்க, சொர்க்கமே கண்ணுல தெரியும். வெறும் 10 ரூபாய் மட்டும்தான், வாங்க ஐயா வாங்க அப்படின்னு கத்திட்டு இருந்தா. ஆம்லெட் வாசனைக்கு நிறைய பேர் அங்க சாப்பிட வந்தாங்க. அவங்கள பார்த்து Anamika சந்தோஷமா கேட்டவங்களுக்கெல்லாம் ஆம்லெட் போட்டு தந்தா. பணத்தையும் வாங்கிக்கிட்டா. இப்படி சாயந்தரத்துக்குள்ள Anamika நிறைய பணம் சம்பாரிச்சா. அந்த பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தா. மாமியார் சாரதா கிட்ட கொடுத்தா. சாரதா அந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பழைய சாதத்தை குடுக்காம அன்னைக்கு கோழி குழம்பு சாப்பாடு போட்டாங்க. அத பார்த்து Anamika கண்ணீர் விட்டா. சாரதா அது எதையும் கண்டுக்காம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. குழந்தைங்க பவ்யாவும் ஹரிஷும் வந்து அவங்க அம்மா கிட்ட நின்னுக்கிட்டு, சாப்பிடுங்கம்மா, நல்லா சாப்பிடுங்க, சிக்கன் சாப்பிடுங்கம்மா, எப்படியோ பாட்டி உங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க. சாப்பிடுங்கம்மா, நானும் அண்ணாவும் உங்க கூடவே இருக்கோம், சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டுட்டு எங்க ரெண்டு பேருக்கு கூட சாப்பாடு ஊட்டி விடுங்க அப்படின்னு பவ்யா கேட்டதும் அவளோட அம்மா மனசு கரைஞ்சு போயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஊட்டிட்டு அவளும் சாப்பிட்டா. அன்னையிலிருந்து Anamika சைக்கிள்ல ஆம்லெட் வியாபாரத்தை நடத்தி சக்சஸ்ஃபுல் ஆனா.